Canada கனல் பகுதியில் மீன்பிடியில் ஈடுபடும் கனடா நண்பர்களுடன் Thangavelu Balasuresh YouTube குழுவும் சேர்ந்து ஈடுபட்ட காணொளி பதிவுகள் உங்களுக்காக இதோ.
இப்போ ஏன் கனடாவில் வந்து இப்படியான மீன் பிடிக்கிற ஒரு அனுபவம் இருந்து இந்த வீடியோ மூலம். ஆனால் இங்கே ஒரு அனுமதி பெற்ற இடத்துல தான் இந்த மீனை பிடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது.
This one good. Small size, baby size.
Oh, big one.
Baby, baby size.
No, this is not baby, man.
<laughs> That's a baby size.
Uh-uh. Look at us. I tried.
No, no, look at the uh, plier here, boss. You good?
I think I'm good.
Okay. Get this. Another one. You have to roll all the way high like that and just roll it off.
Oh,
Oh,
oh, wow.
oh wait. Cá đi ngủ trưa rồi. Nó tại mình hết cá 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 với nó à.
கனடாவில் முதல் ஸ்ரீலங்காவிலையும் மீன்பிடியில் அனுபவம். இப்போ ஏன் கனடாவில் வந்து இப்படியான மீன் பிடிக்கிற ஒரு அனுபவம் இருந்து இந்த வீடியோ மூலம். ஆனால் இங்கே ஒரு அனுமதி பெற்ற இடத்துல தான் இந்த மீனை பிடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது.
Me and this guy. Ah, same size. Oh, another one.
You have the back one.
Yeah.
இது கனடாவில் நாங்கள் இப்போ பிடிச்ச மீனை கொண்டு இதை கொஞ்சத்தை நாங்கள் இந்த பெட்டிக்கே இருக்குது பாருங்க. இது கனடா மண்ணில் நாங்கள் பிடிக்கப்பட்ட மீன். இது நாங்கள் எங்களை தேவை, அது கொஞ்சம் விற்பனைக்காகவும் இது எங்களில் சாப்பாட்டுக்காக இதை நாங்கள் கொண்டு போகிறோம் பாருங்க.
I have.
I don't count. We don't count. Only fish. Oh, he got it. Yeah. Wow. Yo, I don't see your dad.
Yo, I saw it. Look.
Vadamarachchi கிழக்கு மண்ணின் உதயங்கள் கனடா மண்ணில் மீன்பிடியில் ஈடுபடும் காணொளியை இத்துடன் நிறைவு செய்து மீண்டும் காணொளி பதிவிற்காக சிறிது காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Con cá giả nó không ăn á chú. Con cá giả nó không ăn á chú.